சாஸ்திரத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட சில ராசியினர் கணவன் மனைவி உறவில் மிகவும் வல்லவர்களாக இருக்கின்றனர். குறிப்பாக சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களும் சுக்கிர பகவான் மறைவு ஸ்தானங்களில் இல்லாமல் 1, 4, 7, 10 ஆகிய இடங்களில் இருப்பவர்களும் அதில் ஆர்வம் உடையவர்களாக இருக்கின்றனர். ரிஷபம் ராசியினர் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சுக்கிரன் உறவில் சுகத்தையும் ஆடை ஆபரணம் மற்றும் சொகுசு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். அதனால் இந்த ராசியினர் உறவில் சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாகவும் இவர்களை மிஞ்சுவதற்கு ஆளே இல்லை என்பது போன்று நடந்து கொள்வார்கள். துலாம் ராசியினர் உறவின் சுகத்தை அனுபவத்தில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்கள். அதனால் தங்களின் துணைவியையும் இந்த விஷயத்தில் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என நினைப்பார்கள். மேஷம் ராசியினர் இயல்பாகவே தங்களின் உடல் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். உறவில் ஈடுபடுவது இவர்களுக்கு அலாதி இன்பத்தை கொடுக்கின்றது. இந்த விஷயத்தில் இவர்கள் கில்லாடிகள் என்றே கூற வேண்டும். விருச்சிகம் ராசியினர் இயல்பாகவே உணர்வு பூர்வமானவர்கள். உடல் வேட்கை இவர்களுக்கு எப்பொழுதும் உச்சத்தில் இருக்கும். தங்களின் துணைக்கு எது பிடிக்குமோ எப்படி பிடிக்குமோ அப்படி நடக்கக்கூடியவர்களாகவும் குறிப்பாக உறவின் விஷயத்தில் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். தனுசு ராசியினர் எப்பொழுதும் இளமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சுதந்திரத்தை விரும்பும் அவர்களுக்கு உறவுகள் மீது அதிக ஈடுபாடு இருப்பதில்லை. ஆனால் இவர்கள் அதீத ஆர்வம் காட்டுபவர்கள். இந்த விஷயத்தில் இவர்கள் வல்லவர்கள் என்று கூறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.